அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Dharmapuri பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு OnlinePoint check பண்ணி கொடுத்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது Dharmapuri யில் எந்த இடத்து அப்படின்னா, Dharmapuri மாவட்டம் கடத்தூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விவசாய பர்பஸ்க்காக நம்ம பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்தோம். ஆல்ரெடி இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தர் இந்த இடத்த ட்ரில் பண்ணுங்க மார்க் பண்ணி கொடுத்த இடத்த அவங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை, குழப்பமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த இடத்த செக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தண்ணியாட்டு வரும். ஃபஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது, மறுபடியும் ஒரு அறநூறு டு அறநூற்றி ஐம்பது, இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கேப் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை தண்ணியாட்டு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இரநூத்தி எண்பதோ என்னமோ அந்த சம்திங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் கிடச்சிருக்கு. அப்படியே புகையடிக்கி ஈரமணம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சத சதன்னு லைட்டாக கொஞ்சம் நேரம் ஈரமானவும் அதுக்கப்புறம் அப்படியே புகையாகவும் இந்த மாதிரி மாறி மாறி ஓடிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நானூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப் தான் வந்திருக்கு. அந்த இடத்த சும்மா லைட்டாக மறுபடியும் கேப் விழுந்திருக்கு, ஆனால் பெருசாக தண்ணி வரல. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அறுநூற்றி நாற்பதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் விழுந்துச்சு. அந்த அறுநூற்றி நாற்பது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி தான் தண்ணி மட்டும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு அந்த இடத்த ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாக ஏழு கிடச்சிச்சு. அதுக்கும் கீழே நமக்கு ஒன்றும் பெருசாக கணிப்பு இல்லை. அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிருக்கலாம், ஒரு ஒன்றரை தண்ணியாட்டு வரும் அப்படின்னா அவங்க வந்து கீழே இன்னும் கொஞ்சம் ஒரு எட்நூறு அடி வரைக்கும் ஓட்டி பார்த்துடலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது கால் பண்ணாங்க. அப்படி எத்தனை அடி ஓடி இருக்குது என்ன ஏதுன்ட்டு கேட்டுக்கிட்டோம். அவங்களும் அந்த இந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்த செக் பண்ணி கொடுத்ததுல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி ஏழு கிடச்சிச்சு. சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.